చెప్పినా ఏమన్నా అది నువ్వు చెప్తే ఇంకా.
எங்கள் சகோதரன் சகோதரிகள்.
నాలుగే నెలలు.
రండి ఇక్కడ మంచిగా.
లేదే, ఆడదానే ఉన్నదా?
ஓ
వద్దుకా, నువ్వు వేస్తే ఫాలోవర్స్ వచ్చేస్తారు నాకు.
ஏ ரா சுகாஷினி. இது ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்காங்கப்பா. இது எங்கள் ஃப்ரெண்டுடைய வீடு. இங்கே வந்து இதை பாருங்கள், நல்லா அருநெல்லிக்காய் மரம் இருக்குது. எல்லா செடிங்களும் அவங்க வச்சுருக்காங்க. சூப்பராக எல்லாமே செடி இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக இருக்குது. இது வந்து இட்லி பூவு, அது எல்லோ கலரில் இருக்குது. அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. எல்லாமே வச்சுருக்காங்கப்பா அவங்க. சுகாஷினி இட்ரா இட்ரா. இவங்க தான் எங்கள் ஃப்ரெண்டுப்பா. இவங்க தான் எங்கள் ஃப்ரெண்டு. இவங்களுடைய வீட்டின் கார்டன் தான்ப்பா இது. சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எங்கள் தங்கச்சி.
హాయ్ చెప్పాలి.
ஹாய் செப்பு செப்பு. இதோ பாருங்கள், அழகாக இருக்குது. எல்லாமே நல்லா வச்சுருக்காங்க. ரோஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஓ
పోయిన తర్వాత
இங்கே பாருங்கள், நல்லா எல்லோ கலர் கஸ்தூரி பூ. நந்தி வட்டம் வீடு ஏத்தட்டோடு மாట్లాడుతువా. இது வந்து இட்லி பூ வந்து நல்ல பிங்க் கலர். ஓ వస్తా వస్తాను. అంత అదో ఎత్తను. இது அழகாக வந்து பட்டன் ரோஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்ல கலர்ஃபுல்லான ஒரு பூப்பா. மல்லி. இந்த இட்லி பூ வந்து ரெட்டு கலர். நம்ம ஒவ்வொரு கலராக இருக்குது பாருங்கள். ஒரு இடத்துல எல்லோ பார்த்தோம், அப்புறம் வந்து பிங்க்கு பார்த்தோம். இப்போ வந்து நல்லா ரெட் கலரில் இட்லி பூப்பா சூப்பராக இருக்குது. இது வந்து தும்பப்பூ. தும்பப்பூ வந்து ரொம்ப வைத்தியத்துக்கு ரொம்பவும் நல்லா ஒரு மருத்துவம்ப்பா இந்த தும்பப்பூ. இங்கேயும் பாருங்கள், நல்லா தும்பப்பூ இருக்குது ஃபுல்லாக. இதெல்லாம் வளர்க்குறாங்க வீட்டில், ஏன்னா அது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. எல்லாமே ஃபுல்லாக மல்லி செடி. இங்கே ஒரு இந்த லைட்டு பிங்க்கு கலர் இட்லி பூ. எத்தனை இட்லி பூ கலர் இருக்குது பாருங்க. இது வந்து ஆரஞ்சு கலர்ப்பா இட்லி பூ. ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் தான் சொல்லணும் அழகாக இருக்குது, நானே சொல்லிட்டுருக்கேன். கொய்யா மரம் எல்லாமே இருக்குது. கொய்யா மரம் இருக்குது, மாமரம் இருக்குது. இது வந்து பேரிச்சம்பழம், ஈச்ச மரம் இல்லை, இது வந்து பேரிச்சம்பழம் பாப்பா. அவங்க விதைய கொட்டையை போட்டு அழகாக இவ்வளோ தூரத்துக்கு வளர்த்து வச்சுருக்காங்க. இவங்க வந்து கார்டனை வந்து ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுவாங்கப்பா. சூப்பராக பாருங்கள், அந்த இடம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருக்குது. கரும்பு செடி எல்லாமே வச்சுருக்காங்க. லெமன் செடி.
இது வந்து மாமரம்ப்பா. இது வந்து ரெண்டு விதமான ஜவ்வாரி பழமும் பங்கனிபலி, இந்த ரெண்டு மரமும் இது ரெண்டும் கலந்து ஒட்டு போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள். மரங்க ரெண்டுமே எல்லாமே ஃபுல்லாக பூ தான் இருக்குது. இது வந்து ஒட்டு போட்டிருக்கு மரம் நல்லா. அதனால் ரெண்டுமே கலந்து தான் வரும். இது இது மல்லி செடி. இது வந்து கத்திரிக்காய் செடி வச்சுருக்காங்க இப்போ தான். இங்கேயும் வந்து நல்லா எல்லா செடியும், முருங்கை மரம், இங்கே இல்லாதது எதுவுமே இல்லை, எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்க நல்லா. இங்கே ஒரு கொய்யா மரம், பீர்க்கங்காய் செடி, மிளகா செடி எல்லாமே வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட். ஹாய், தேங்க்யூப்பா.